Praise the Lord. என்ன வேதம் வாசித்தீர்களா? வாசிப்போம் பாருங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடைய கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன் என்று மத்தேயு 28:20 நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் மனிதனை தன்னுடைய சாயலின்படியும் ரூபத்தின்படியும் படைத்து தன் ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதி அவனை ஜீவாத்மாவாக அவனை உருவாக்கினார் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தர் அவனுக்கென்று ஆயத்தம் பண்ணின அந்த ஏதேன் தோட்டத்திலே சகலவிதமான செழிப்புகளையும் ஆசீர்வாதங்களையும் மேன்மைகளையும் வைத்து அதை ஆளுகை செய்வதற்கான ஆளுமை திறனையும் அவனுக்கு கர்த்தர் கொடுத்திருந்தார். ஆனால் அந்த தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தின் கனியை தருகிற ஒரு விருட்சத்தையும் அங்கு வைத்திருந்தார். அதே விதமாக நன்மை தீமை அறியத்தக்கான கனியை தருகிற ஒரு விருட்சத்தையும் மறுபக்கத்தில் அவர் வைத்திருந்தார். மனிதனுடைய வாழ்க்கையை துவக்கின கர்த்தர் அந்த வாழ்வின் மேன்மை அறிந்து அவன் வாழ வேண்டும் என்பதற்காகவே அந்த முடிவை அவன் கரத்திலே ஒப்பு கொடுத்தார். அவனோ ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்து சாவாமை தரித்தவனாய் தேவனோடு கூட வாழ்கிறதுக்கு மாறாக நன்மை தீமை அறியத்தக்கதான கனியை புசித்து வாழ்க்கையை அவன் முடித்து கொண்டான். அது நிமித்தம் பூமிக்கும் ஒரு முடிவை அவன் தேடி கொடுத்தான் என்று நாம் பார்க்கிறோம். எனவே இன்றைக்கு பிந்தின ஆதாமாகிய கிறிஸ்துவுக்குள் நம்மை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையின் முடிவு என்கிறது நித்திய ஜீவனுக்குள் கடந்து போக வேண்டும் என்கிறதுக்காக தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையை நாமே முடித்து கொள்ளாமல் தேவன் நமக்கென்று ஆயத்தம் பண்ணியிருக்கிற அந்த நித்திய வாழ்க்கைக்குள்ளே கடந்து போகத்தக்கதாக அவருடைய வருகைக்கென்று நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் தாமே நித்திய ராஜ்யத்துக்குள்ளே நம்மை நடத்துவாராக. ஆமென்.